dhanush இன்னைக்கு அவர் தமிழ் ஹீரோ மட்டும் கிடையாது, ஹிந்திலையும் அவர் ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு ஹிந்தியில். அவரை அறிமுகப்படுத்தியவர் ஆனந்த் எல்ராய் அப்படிங்கிற ஒரு இயக்குனர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஞ்சனா அப்படிங்கிற படத்தில் dhanush ஐ ஹீரோவாக ஹிந்தியில் லான்ச் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ராங்கீரே படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் இயக்குனார். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றி கூட்டணி, ஒரு நல்ல காம்போ, ஒரு ஹீரோ டைரக்டர்னா இவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு பாராட்டையும் அந்த காம்போ வந்து வாங்குச்சு. இப்போது அதே கூட்டணியில் உருவாகி இருக்கிற படம் தான் தேரே இஸ்க் மெயின் அப்படிங்கிற படம். இந்த படத்துக்கு நம்ம இசை புயல் ar rahman தான் மியூசிக் பண்ணுறாரு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா டில்லி, பனாரஸ், இப்படி வாரணாசி ஏகப்பட்ட லொக்கேஷனில் ஷூட் பண்ணாங்க. ஆனால் ஒரே ஒரு ட்ரபிள் என்ன அப்படின்னா, dhanush அவர்கள் இப்போ தமிழ் படங்கள்லையும் நிறைய நடிக்கிறாரு, டைரக்ஷனும் பண்ணிட்டு இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து அவர் எப்பப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்போ தான் வந்து நடிச்சு கொடுப்பாரு. ஸோ அப்படி தான் இந்த படம் உருவாகிட்டு இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோயின் கீர்த்தி சனோன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ரொமான்டிக் படம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த படத்தில் வந்து நம்ம dhanush அவர்கள் இந்திய விமானப்படை அதிகாரியாக நடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்திருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த ஃபோட்டோ ரிலீஸ் ஆகி நல்ல வைரல் ஆச்சு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ வாரணாசியில் இருக்க ஒரு காலேஜில் வந்து நடந்துட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீர்த்தி சனோன் மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் ஹீரோயினாக இருந்தாலும் கூட நடிப்புக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அவருடைய கேரக்டருக்கு. ஸோ அவருடைய போர்ஷன்ஸும் dhanush ஓட போர்ஷன்ஸும் இப்போ வந்து மிக முக்கியமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் dhanush இராணுவ அதிகாரியாக நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பெயரையும் வந்து தெரிய வச்சிருக்காங்க. அவருடைய பெயர் சங்கர் அப்படிங்கிற பெயர் தான். நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட பேரை வச்சிருக்காங்க. எதுக்குன்னு தெரியல, ஒருவேளை யதார்த்தமாக வச்சது போல. எது எப்படியோ ஒரு ரொமான்டிக் கதை, அதுவும் இராணுவ கதாபாத்திரம், அதன் பேக்ட்ராப்பில் வந்து ஒரு காதல் அப்படிங்கும் போதே நமக்கு இதே பேட்டர்னில் பல படங்கள் ஞாபகம் வந்து தெரியும். அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம மிருணாள் தாக்கூரும் துல்கர் சல்மான் நடித்த சீதாராமம் படம் எவ்வளோ பெரிய ஒரு பேன் இண்டியா ஹிட் நமக்கே தெரியும். ஸோ அப்படி ஒரு வெற்றி படமாக இந்த தேரே இஸ்க் மெயின் அப்படிங்கிற படம் அமைதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.